இந்த மாதிரி சத்தம் இப்போ நமக்கு பழக்கமான ஒரு சத்தமாக மாறிடுச்சு. ஆரம்பத்தில் வந்தோன்னா பயமாக இருந்துச்சு, மோட்டர் ஃபால்ட்டாக இருக்குமா அப்படின்னு. மோட்டர்லாம் மாற்றி பார்த்த காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருடைய அனுபவம் ஷேர் பண்ண போய் வீடியோவாக எல்லாருக்கும் தகவலாக வர போய் எடுத்த உடனே இப்படி சத்தம் வந்துச்சுன்னு சொன்னாவே அது டிபிஎஸ் சென்சாரோட சிக்னல் பிரச்சனை தான் அப்படின்றது ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று உடஞ்சிரும், லைட்டாக ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டிபிஎஸ் சென்சார் உடஞ்சிரும், இல்லைனா அந்த ஒயர் கட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி நம்மளும் எடுத்த உடனே உடனே உடஞ்சிருக்கான்னு பார்த்தோம், இல்லை. சரி ஒயர் ஏதாவது கட்டாயிருக்கான்னு பார்த்தோம், நல்லா இழுத்து பார்த்தோம், அதுவும் இல்லை. உடனே ஓபிடி போட்டு டிபிஎஸ் சென்சார் வேலை செய்தான்னு பார்த்தோம், பார்த்தா வேலை செய்யலை. சரி ஒருவேளை டிபிஎஸ் சென்சார் தான் போயிருக்கோன்னு சொல்லிட்டு வேலை செய்யக்கூடிய இன்னொரு சென்சார் எடுத்து அந்த சாக்கெட்டில், இப்போ எதுவுமே அவுக்கில் ரிமூவ் பண்ணல, த்ராட்டில் பாடி கழட்டல, எந்த ஒரு இதுவுமே கழட்டல, அப்படியே அந்த ஜாக் மட்டும் கழட்டி வேறு ஒரு சென்சாரை சொருகி என்ன பண்ணுறோம், ஓபிடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த ஆக்சிலேட்டரை அதிகரித்து குறைச்சி பார்க்குறோம். அப்போ என்னாச்சு, இந்த டிபியில் அந்த பர்சன்டேஜில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலை. வேறு ஒரு சென்சார் போட்டும் எந்த மாற்றம் ஏற்படாதுல அப்படின்னு சொன்னோடனே நமக்கு ஒயரிங் மேலே திரும்பவும் சந்தேகம் வருது. உடனே 3 ஒயரையும் என்ன பண்ணுறோம், எடுத்துக்கலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூட்டி செக் பண்ணுறோம், ஏதாவது ஒயர் வெளியில் கட்டாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எர்த் ஒயரு, ஒரு இன்புட்டு ஒரு அவுட்புட்டு, ECM வரைக்கும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் இந்த டிபிஎஸ் சென்சாரில் ஓபிடியில் மூலமாக எந்த மாற்றமும் தெரியல. உடனே என்ன பண்ணுறோம், ECM கிட்ட ஒரு ஒயரை, அந்த டிபிஎஸோட அவுட் சிக்னல் வரக்கூடிய ஒயரை லைட்டாக சீவி லைன் டெஸ்ட்டை வச்சு சோதித்து பார்த்தா டிபிஎஸ் சென்சார் நல்லாயிருக்கு. அதோடைய சிக்னல் அவுட் அப்படின்றது ECM wire மொனை வரைக்கும் வருது, அதாவது ECM உள்ள வரைக்கும் போகுது. ஆனால் ECM உள்ளே போனதுக்கப்புறம் அது சரியாக வேலை செய்யுது அப்படின்றத தகவலை ECM கொடுக்க மாட்டேங்குது, எடுத்துக்க மாட்டேங்குது. அப்போ இது ஒரு ECM fault அப்படின்றது இறுதியாக முடிவுக்கு வரோம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது படிப்படியாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் தான் இது. அதே மாதிரி ஓபிடியில் என்ன காமிச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ட்டை தான் காமிச்சிச்சு. Throttle pedal position sensor சுவிட்ச் சர்க்கியூட் லோ அப்படின்ற தகவல் தான் வந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம வேறு எது பண்ணாலும் ஒயரிங் பண்ணாலும் சரி வரல. ஏன்னா இது ஒரு சாதாரண வண்டி இல்லை, நம்ம சாதாரணமாக பார்க்குறதுக்கு இது XL 100 BS6. So 100 விதமாக நம்ம இந்த வண்டியை பார்த்தா தான் இந்த வண்டியை சரி செய்ய முடியும் அப்படின்றது அப்போ தான் தெரிஞ்சது. நன்றி, வணக்கம்.